தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் மாலை முதல் இடியுடன் கூடிய பலத்த மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளான பேருந்து நிலையம், உடுமலை சாலை, பொள்ளாச்சி சாலை, சின்னக்கடை வீதி, பழனி சாலை, அலங்கியம் சாலை, மணக்கடவு, கோவிந்தாபுரம், காளிப்பாளையம் மற்றும் வரப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று மதியம் முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாலை 5 மணி முதல் லேசாக பெய்ய துவங்கியது. மழை சிறிது நேரத்தில் பலத்த மழையாக பெய்தது. இந்த மழையால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. மாலை நேரம் என்பதால் தங்களது பணியை முடித்துவிட்டு வரும் பொதுமக்கள் மழையில் நனைந்தபடி வீடுகளுக்கு பொதுமக்கள் செல்கின்றனர். மேலும் மாலை வேளை என்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. இந்த மழை காரணமாக மாலை நேரத்தில் குளிர்ச்சியான சீதோஷண நிலை ஏற்பட்டது. இந்த மழை காரணமாக தாராபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அமராவதி ரவுண்டானா பகுதி, பொள்ளாச்சி சாலை, பூக்கடைக்காரன் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. தொடர்ந்து நள்ளிரவு 12 மணி முதல் 2 மணி வரை தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியில் பலத்த மழை கொட்டி தீர்த்தது குறிப்பிடத்தக்கது.